சின்னமரமும் சிறியில்லை அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க இதோ பார்த்தீங்கன்னா சேதும் தமிழும் வந்து பேசிகிட்டு நிற்காங்க என்ன இப்போ புதுசாக என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கீங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்கிறாரு சேது இல்லையே நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் விடியாத்து தான் இருக்குது அப்படின்னு தமிழை கேட்குறாங்க இந்த சைடில் மலரும் நம்ம தமிழோட தங்கச்சியும் சேர்ந்து எப்படியாவது மாமா கூட சேர்த்து வைக்கணும் நம்ம அக்காவை அப்படின்னு அவங்களும் நினச்சி ரெடி பண்ணுறாங்க சில சில விஷயங்களை அப்போ நம்ம தமிழும் அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு ஈஸ்வரி காண போடுறாங்க சைடில் இங்கே ராஜாங்க கூப்பிட்டு வச்சு இம்மா இது வரைக்கும் நீ இருந்தது போதும் வெளியே அவங்கள நீ வீட்டில் சேது உணவுக்குள்ள தான் இருக்கணும் அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாங்க இந்த கேட்டனி சாவுத்திரிக்கு தாமரைக்கு இந்த சைடில் கூடிய ஈஸ்வரிக்கெலாம் வயிறு எரியுது வீடு இருந்துச்சு இருந்து லாஸ்ட்டில் வீட்டுக்குள்ளே வந்துட்டாலடி விடுடி பார்த்துக்கலாம் நம்ம என்ன செய்யணும்னு பாரு அப்படின்னு சாவுத்திரின்னு சொல்கிறாங்க இந்த சைடில் தாமரை அம்மா இப்போ வந்துட்டா அவளுடைய நம்மளை கை இது பண்ணுவாளம்மா எடி என்ன நடக்கு நம்மளும் பார்க்கலாண்டி அவள் உள்ளே வந்தால் அவளை பழி வந்து போதுவாக தான் இருக்கும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அம்மா நான் சொல்கிறதுக்கு உனக்கு எதுவும் அச்சு இது இருக்காமா அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு இந்த அப்பச்சி வந்து எடி என்னடி என் மகன் எப்படி சொல்றான் என் பேரன் உயிரை நீ காப்பாத்தி இருக்க இப்போ என் பேரனும் நீனும் சேர்ந்து தான் இருக்கணும் நான் அவங்களுக்கு தான் சொல்லிட்டேன் அப்பச்சி சொல்ற பேச்சை யாரும் மாற்றி தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும் நின்றுக்கிட்டு உடனே நம்ம தமிழை அதை ஏற்றுறாங்க என்னம்மா உனக்கு மனதார விருப்பம் தானே அதெல்லாம் ஒன்றும் இல்லைமாமா உங்கள் பேச்சை நான் இப்போ எதுவும் மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இந்த சைல நிற்கிற சாவுத்திரிக்கி பயங்கரமாக வயது எரியுது இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேது வந்து அன்பா பேசுகிறாங்க தமிழ்கிட்ட இதை கேட்டோன்னே நம்ம ஈஸ்வரிக்கு பயிர் எரிது என் ஃபுல்லாக வாழ்க்கையை ஒம்பாக்கிட்டு நீங்கள் ரெண்டும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்காமல் இது பண்ணுறீங்களா அடுத்து என்ன பண்ணுறோம் பாருங்கடி அப்படின்னு நினைக்கிறாங்க யாருன்னா நம்ம ஈஸ்வரி இந்த ராஜாமன் அவன் பையனுக்காண்டி அடுத்தடுத்து ஒவ்வொன்றா செஞ்சு கட்டிருக்காங்க நம்ம வீட்டில் உள்ள வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு யாராவது நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம மனசில் நினைக்காங்க இங்கே தமிழ் வந்து அடுத்தது என்ன செய்யலாம் நம்ம நல்லபடியாக படிச்சு எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இங்கே தமிழ் வந்து எப்படியாவது சேர்ந்து வாழணும்னு செய்தும் மனதில் நினைக்கிறாங்க ஆனால் தமிழை அடுத்தது இந்த எக்ஸாம் எழுதிட்டு நம்ம பாஸ் ஆகி வெளியே போகணும்னா மனசார அவங்க நினச்சிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க இப்போ கருத்து வேறுபாடில் இருந்தாலும் நம்ம பிரிஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு மனசில் நினைக்காங்க எதுக்கு சாதகமாக அங்கே ஈஸ்வரையும் பழி வாங்கிறதுக்கு தமிழையும் நம்ம செய்தையும் பிரிக்கிறதுக்கு அடுத்தடுத்து பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேரவே விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்படியாவது ஒரு குண்டத்துக்கு போடணும்னு கோஸ்டில் சொல்கிறாங்க ஒரு விஷயத்தை அடுத்து போஸு வந்து பழி வாங்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க என்னன்னா நம்ம தமிழை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி போஸு எல்லாரும் சேர்ந்து ஒரு வழி பண்ண போறாங்க அடுத்தடுத்த எபிசோட் இப்போதான் நண்பர்களே போது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ண